ஓம் நம சிவாய. திருவெம்பாவை என்பது மாணிக்கவாசகரால் சிவபெருமானை போற்றி பாடப்பட்ட 20 பாடல்களின் தொகுப்பாகும். திருவெம்பாவை பாடல்கள் சிவனை அடைவதற்கான ஆன்மீக பாதையை, இறைவனின் கருணையை மற்றும் முக்தி நிலையை விளக்குகின்றன. இது இறைவனிடம் அன்பு கொண்டு ஒன்றிணைவதை குறிக்கும் ஆழ்ந்த தத்துவமாகும். அப்படியாப்பட்ட பொக்கிஷமான திருவெம்பாவை பாடல்களை வரிகளுடன் பொருளையும் இப்பொழுது பார்க்கலாம். பாடல் 1. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகான் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிலோர் எம்பாவாய். பொருள்: தோழியர், துவக்கம் இறுதி இல்லாத அரிய பெரிய சோதியை நாங்கள் பாடுகின்றோம். அதை கேட்டும் வாள் போன்ற அழகிய கண்களை உடைய நீ தூங்குகின்றாயே, உன் காதுகள் உணர்ச்சியற்று போய்விட்டனவா? பெருந்தேவனான சிவபெருமானின் அழகிய கழல்களை வாழ்த்திய வாழ்த்தொழி வீதியின் துவக்கத்தில் கேட்ட அந்த கணத்திலேயே விம்மி விம்மி மெய்மறந்து தான் இருக்கும் மலர் நிறைந்த படுக்கையிலேயே தன்னை மறந்து ஒருத்தி கிடக்கிறாள். அவள் திறம்தான் என்னே? இதுவா உன்னுடைய தன்மை எம் தோழி? பாடல் 2. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீ சீ இவையுஞ் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனாருக்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். பொருள்: தோழியர், இரவு பகலெல்லாம் நாம் பேசும் பொழுதெல்லாம் எனது பிணைப்பு பாசம் பரஞ்சோதியான சிவபெருமானிடம் என்று சொல்லுவாய். ஆனால் இந்த மலர் நிறைந்த படுக்கையின் மேல் தான் உன் விருப்பத்தை உண்மையில் வைத்தாயோ? படுத்திருப்பவள் சீச்சி, இப்படியா பேசுவது? தோழியர், இதுவா விளையாடுவதற்கும் பழிப்பதற்கும் இடம்? அதன் பெருமையைக் கண்டும் தம் கீழ்மை கண்டும் நாணி விண்ணவர்களும் வணங்க கூசுகின்ற மலர் போன்ற பாதங்களை நமக்கு தந்தருள் செய்ய வரும் மொழியே உருவான சிவலோகனான தில்லை சிற்றம்பலத்து இறைவனுக்கு அன்பு எங்கே, நாம் எங்கே? பாடல் 3. முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரே எழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமா சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேளோர் எம்பாவாய்.
பொருள்: தோழியர், முத்து போன்ற ஒளியான புன்னகையை உடையவளே, எல்லாருக்கும் முன்பாகவே எழுந்திருந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று வாய் திளைக்க இனிக்க இனிக்க பேசுவாய். இன்று என்ன ஆயிற்று உனக்கு? வந்து கதவை திற. படுத்திருப்பவள். 10 குணங்களை உடையவர்களை, இறைவனின் அடியாகளாய் முதிர்ச்சி பெற்றவர்களை, என்னிடம் நட்புடையவர்களை, புதியவளாகிய என்னுடைய குற்றத்தை நீக்கி என்னையும் அடியாராக்கிக் கொண்டால் குற்றமா? தோழியர், நீ இறைவன் பால் வைத்துள்ள அன்பு எங்களுக்கு தெரியாதா என்ன? உள்ளம் ஒழுங்குபட உள்ளவர்கள் நம் சிவபெருமானை பாடாது போவாரா என்ன? எங்களுக்கு இதெல்லாம் தேவைதான். பாடல் 4. ஒன்னித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிழி மொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லு கோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடிக் கசிந்துள்ளம் உள் நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். பொருள்: தோழியர், முத்து போன்ற புன்னகை உடையவளே, இன்னுமா விடியவில்லை? படுத்திருப்பவள். அழகிய கிளி போன்ற சொற்களை பேசும் தோழியர் எல்லாரும் வந்துவிட்டார்களா? தோழியர், உள்ளதையே எண்ணித்தான் சொல்லுகின்றோம். கண் துயின்று வீணாக காலத்தை போக்காதே. விண்ணுலகும் போற்றும் ஒரே மருந்தை, வேதத்தால் மேன்மையாக உணரப்படும் பொருளை காண இனிய சிவபெருமானை நெக்குருக கசிந்து பாட வந்துள்ள நாங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டோம். வேண்டுமானால் நீயே வந்து எண்ணிக்கொள், குறைந்தால் தூங்கிக்கொள். பாடல் 5. மாலறியா நான்முகனுங் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களை பேசும் பாலூறு தேன்வாய் படீரு படீரு படீரி கடைதிரைவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டுஞ் சீலமும் பாடிச் சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: திருமாலும் நான்முகனும் காண முடியாத மலையை நாம் அறிவோம் என்று உணர்ந்தவர்களைப் போன்று பொய்யாகவே பேசிக் கொண்டிருக்கும் பாலும் தேனும் போன்ற இனிய சொற்களை பேசும் வஞ்சகியே, கதவை திற. இவ்வுலகமும் விண்ணுலகமும் பிற உலகங்களும் அறிவதற்கு அரிய பெருமானுடைய திருக்கோலமும் அவர் நம்மை ஆட்கொண்டு குற்றங்களை நீக்கும் பெருமையையும் பாடி சிவனே சிவனே என்று நாங்கள் ஓலமிட்ட போதும் சற்றும் உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறாயே. மனம் நிறைந்த கூந்தலை உடையவளே, இதுவா உனது தன்மை? பாடல் 6. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையழித்து ஆட்கொண்டருளும் வான் வார் கழல்பாடி வந்தோர்க்குன் வாய்திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கு தங்கோனை பாடேலோர் எம்பாவாய்.
பாடலின் பொருள். தோழியர்: மான் போன்று அழகியவளே, நீ நேற்று நாளை உங்களை நானே வந்து எழுப்புகிறேன் என்று கூறிவிட்டு வெட்கமே இல்லாமல் இன்று எங்கு போய்விட்டாய்? இன்னுமா பொழுது புலரவில்லை? வானுலகும் பூமியும் பிற எல்லாமும் அறிதற்கு அரிய பெருமான் தானே வந்து கருணையோடு நோக்கி நம்மை ஆட்கொண்டருளுகிறான். அவனுடைய வானென நெடிய கழலடிகளை பாடி வந்த எமக்கு பதில் சொல். உடல் உருகத் தொழாது இருக்கின்றாய். இது உனக்கு தான் பொருந்தும். எங்களுக்கும் ஏனைய எல்லாருக்கும் ஒரு தலைவனான சிவபெருமானை பாடு. பாடல் 7. அன்னே இவையுஞ் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீச்சேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். பொருள். தோழியர்: அம்மா, இவையும் உன் குணங்களில் ஒன்றோ? பல பல தேவர்கள் நினைத்தலுக்கும் அரியவனான செம்பொருளாம் பெருமானின் சின்னங்கள் கேட்ட மாத்திரத்திலேயே சிவ சிவ சிவா என்று சொல்லுவாய். தென்னாட்டுடைய பெருமானே என்று சொல்லி முடிப்பதற்குள்ளேயே தீயிலிட்ட மெழுகு போல உருகிவிடுவாய். எம்பெருமானை என் அரசே, இனிய அமுதம் போன்றவனே என்று நாங்கள் எல்லோரும் பலவேறு விதமாக சொல்லுகின்றோம். இன்னும் நீ தூங்குகிறாயோ? உணர்வற்ற கடுமையான நெஞ்சம் கொண்டவரைப் போல சிறு அசைவும் இன்றி கிடக்கின்றாய். தூக்கத்தின் தன்மைதான் என்னே? பாடல் 8. கோழிச் சிலம்பச் சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் எம்பை எம்பும் வெண்சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ? வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள். தோழியர்: கோழி கூவப் பிறகு பறவைகளும் பிற பறவைகளும் கீச்சிடுகின்றன. இசைக்கருவிகள் ஒலிக்க வெண்செங்கும் ஒலிக்கின்றது. ஒப்பற்ற பரஞ்சோதியான பெருமானையும் ஒப்பற்ற அம்பெருமானின் பரங்கருணையையும் ஒப்பற்ற மேன்மையான சிவம் சார்ந்த பொருட்களையும் பாடினோம். அவையெல்லாம் கேட்கவில்லையோ? அப்படி இது என்ன உறக்கமோ சொல்வாய். திருமாலை போன்ற பக்தி செய்யும் விதமும் இப்படித்தானோ? ஊழிகள் எல்லாவற்றிற்கும் முன்னரே தொடங்கி அழிவின்றி நிற்கும் மாதொரு பாகனை பாடு. பாடல் 9. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிராணனாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவர் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோரோ எம்பாவாய். பாடலின் பொருள். பழமையான பொருட்கள் எல்லாம் பழமையான முதல்வனே, பழமையான பொருட்களுக்கெல்லாம் பழமையான முதல்வனே, இப்போது தோன்றிய புதுமையானவற்றுக்கும் புதுமையானவனே, உன்னை பிரானாக பெற்ற உன்னுடைய நேர்த்தியான அடியாரான நாங்கள் உன்னுடைய அடியவர்களை வணங்குவோம். அவர்களுக்கே நண்பர்களாவோம். அத்தகையவரையே நாங்கள் மணம் செய்து கொள்வோம். அத்தகையோர் சொல்லும் வகைப்படியே அவர்க்கு அடியவர்களாய் பணி செய்வோம். இவ்வாறே எங்களுக்கு எம்பிரான் அருள் செய்தால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. பாடல் 10. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்து அரண் தன் கோயில் பினா பிள்ளைக்காள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலார் எம்பாவாய். பாடலின் பொருள்: அவனுடைய பாதமாகிய மலர்கள் பாதாளங்கள் ஏழிற்கு கீழும் சென்று சொல்லதற்கும் எட்டா வகை உள்ளன. அவனுடைய மலர் நிறைந்த கட்டிய சடையும் பொருள்கள் எல்லாவற்றின் எல்லை புறத்தன. அவன் பெண்ணை ஒரு பாகமுடையவன். அவன் திருவுருவங்களோ ஒன்றிரண்டல்ல. வேதங்கள் முதலாக விண்ணோரும் மண்ணோரும் துதிக்கின்ற போதும் ஒருவராலும் இவ்வாறு என சொல்லப்பட முடியாதவன். ஒரே துணைவன், தொண்டர் உள்ளத்து இருப்பவன், குற்றமற்ற குலப்பெண்களான சிவன் கோயிற் பணி செய்யும் பெண்களே, அவனுடைய ஊர் எது, பேர் எது, யார் உறவினர்கள், யார் உறவினர் அல்லாதவர்கள்? அப்படிப்பட்டவனை எவ்வாறு பாடுவது? பாடல் 11. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அழல் போர் செய்யா வெந்நீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. ஐயா, நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: வண்டுகள் மொய்க்கின்ற குளத்தில் கைகளால் குடைந்து நீராடும் பொழுது உன் திருவடிகளை பாடி வழிமுறையாக வந்த அடியவர்களாகிய நாங்கள் வாழ்வு பெற்றோம். ஐயனே, ஆர்க்கின்ற நெருப்பு போன்று சிவந்தவனே, திருநீறு பூசும் செல்வனே, சிறிய இடையையும் மை நிறைந்த அகன்ற கண்களையும் உடைய உமையின் மணவாளனே, ஐயா, நீ ஆட்கொண்டருளும் திருவிளையாடலில் உய்யும் அடியார்கள் உய்யும் வகையில் நாங்களும் உய்ந்து விட்டோம். நாங்கள் தளருறாமல் காப்பாயாக. பாடல் 12. ஆர்த்த பிறவி துயர்கெடனாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்கலைகள் ஆர்பரவம் செய்ய அணிக்குழல்மேல் வண்டார்ப்ப பூத்து பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ் சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
பாடலின் பொருள்: பேராரவாரம் செய்கின்ற பேர் ஆரவாரம் செய்கின்ற பிறவித் துன்பம் கெடுவதற்காக நாம் விரும்பி வழிபடும் தீர்த்தன் தில்லை சிற்றம்பலத்தில் தீயேந்தி ஆடுகின்ற கூத்தபிரான் இந்த விண்ணையும் மண்ணையும் நம் எல்லோரையும் விளையாட்டாகவே காத்தும் படைத்தும் கவர்ந்தும் வருபவன். அவன் புகழை பேசியும் வளைகள் ஒலிக்கவும் மேகலைகள் ஆராவரிக்கவும் கூந்தல் மேல் வண்டுகள் ரீங்காரமிடவும் பூக்கள் நிறைந்த இக்குளத்தில் ஈசனின் பொற்பாதத்தை வாழ்த்திக் கொண்டே நீராடுங்கள். பாடல் 13. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதாள் அங்கம் குறுகினத்தாள் பின்னும் அரவத்தாள் தங்கள் மலம் கழுவுமார் வந்து சார்த்தழனினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: குவளையின் கருத்த மலராலும் தாமரையின் சிவந்த மலராலும் சிறிய உடலை உடைய வண்டுகள் செய்யும் ஒளியாலும் தம்முடைய குற்றங்களை நீக்க வேண்டுபவர்கள் வந்து தொழ எங்கள் பிராட்டியின் சக்தியும் எம்பிரான் சிவபெருமானும் இருப்பது போல காட்சியளிக்கும் நீர் நிறைந்த இம்மடுவில் பரவி அலைந்து நாம் அணிந்துள்ள சங்குகள் சலசலக்க சிலம்பு அத்துடன் இணைந்து ஒலிக்க உள்ளம் விம்ம அலைந்தாடும் நீரும் விம்மி மேற்பொங்க தாமரை மலர் நிறைந்த இந்நீரில் ஆடுங்கள். பாடல் 14. காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதி திறம்பாடி சூழ் கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆமா பாடி பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளை தன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: காதில் அணிந்துள்ள குழைகள் ஆட, பொன் அணிகலன்கள் ஆட, பூமாலை அணிந்த கூந்தல் ஆட, அதை சுற்றும் வண்டு கூட்டம் ஆட, குளிர்ந்த நீராடி திருச்சிற்றம்பலத்தை பாடி, வேதத்தின் பொருளை சிவபெருமானை பாடி, மிறைவன் அந்த வேதத்தின் பொருளாகும் திறத்தினை பாடி, அவனுடைய சோதி வடிவின் பெருமையை பாடி, அவன் அணிந்துள்ள கொன்றை கொத்தினை பாடி, எல்லாவற்றிற்கும் முதல்வனாக இருக்கின்ற வல்லமையை பாடி, அவனே எல்லாவற்றிற்கும் இறுதியாய் ஆவதை பாடி, மும்மலமாகிய பிறவற்றை நீக்கி நம்மை வளர்த்தெடுத்த இறையருட்சக்தியின் பாத தத்துவத்தையும் பாடி நீராடுங்கள். பாடல் 15. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் கைகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரைதான் பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பித்து ஒருவர் ஆமோரும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
பாடலின் பொருள்: அவ்வப்போது எம்பெருமான் என்று சொல்லி சொல்லி நம்பெருமானின் பெருமையையே வாய் ஓயாமல் எப்போதும் உள்ளமெல்லாம் மகிழச் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். எப்பொழுதும் விடாது வழிந்து கொண்டிருக்கும் தாரை தாரையான கண்ணீரில் தோய்ந்து இறைவனையே எண்ணி எப்போதும் அவனுடன் இருக்கும் இவள் இவ்வுலக நினைவுக்கே திரும்புவதில்லை. வேறு தேவர்களை இவள் பணிவதில்லை. பேரரசனாகிய இறைவன் பால் இவ்வாறு பித்து பிடிக்கும் தன்மையையும் அவ்வாறு செய்து ஆட்கொள்ளும் வல்லவராகிய சிவபெருமானின் திருப்பாதத்தையும் வாயார பாடி கச்சை அணிந்த உள்ளமுடைய பெண்களே, நாம் நேர்த்தியான மலர் நிறைந்த இந்நீரில் ஆடுவோம். பாடல் 16. முன் இக்கடலைச் சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொழிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குழவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிழா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழலையலோர் எம்பாவாய். பொருள்: மழையே, இந்த கடலில் உள்ள நீரின் ஆவியாய் திரண்டு வானில் எழுந்து உடையவளாகிய உமையம்மையை போல் கார்நிறத்தில் திகழ்க. எங்களுடைய எங்களை ஆளுடைய அவளின் மெல்லிய இடை போல மின்னலாய் பொழிக. எம்பிராட்டியான் திருவடியில் திகழும் பொற்சிலம்பின் ஓசை போல இடியாய் ஒலிக்க. அவளுடைய திருப்புருவம் வளைந்தது போல வான்வில்லாய் வளைக. நம்மை ஆளுடைய அவளோடு எப்போதும் பிரிவின்றி விளங்கும் எம்பிரானாகிய சிவபெருமானுடைய அன்பர்களுக்கு முனைப்போடு தான் வந்து அவள் விரைவாகவே அளிக்கின்ற இனிய அருள் என்பது போல பொழிக. பாடல் 17. செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம் பாலத்தா கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பொருள்: வண்டு தேன் உண்ணும் கரிய கூந்தலை உடையவளே, சிவந்த கண்ணை உடைய திருமாலிடமும் திசைக்கு ஒன்றாக நான்கு முகங்களை உடைய பிரம்மனிடமும் தேவர்களிடமும் எங்குமே இல்லாத அரிய இன்பம் நம்முடையது ஆகுமாறு நம்முடைய குற்றங்களெல்லாம் போக்கி நம் ஒவ்வொருவர் இல்லங்களிலும் இருந்து செந்தாமரை போன்ற பொற்பாதங்களை தந்தருள் செய்யும் தொழில் உடையவனை, அழகிய கண்களை உடைய நம் அரசனை, அடிமைகளாகிய நமக்கு ஆரமுதமானவனை நம்பிரானை பாடுவதால் நலம் ஓங்க தாமரைகள் நிறைந்த இந்நீரில் பாய்ந்தாடுவோம். பாடல் 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார் கரப்ப தன்னார் ஒளிமயங்கி தாரகைகள் தாம் அகலப் பெண்ணாகி ஆனாய் அளியாய் பிறங்கொளிச்சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூப்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: அண்ணாமலையாரின் திருவடிகளை சென்று தொழும் விண்ணவர்களின் மகுடங்களில் உள்ள மணிகள் எல்லாம் இறைவரின் திருவடியின் ஒளியின் முன்னம் தம் ஒளி குறைந்து தோன்றுவது போல் இறைவன் பேரொளிக்கு முன் மற்ற எவரும் சிறு ஒப்புமைக்கு உரியவர் அல்லர். கண்ணான கதிரவனின் ஒளி தோன்றி இருட்டினை நீக்க அந்நிலையில் தம் குன்றிய ஒளி மறைக்கப்பட்டு விண்மீன்கள் காணாது போகின்றன. பெண், ஆண், அளி மற்றும் ஒளி வெடிப்புகள் நிறைந்த விண்ணும் மண்ணுமாகி நின்று இவை அத்தனையிலிருந்தும் தான் வேறாகவும் நிற்கின்றானே கண்கள் பருகி மகிழும் அமுதமாக நின்றானுடைய கழல் பூண்ட திருவடிகளை பாடி இந்த பூம்புனலில் பாய்ந்தாடலாம் பெண்ணே. பாடல் 19. உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப் பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின்னன்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கி பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: உன் கையில் உள்ள பிள்ளை உன்னுடைய கட்டுப்பாட்டில் என்ற பழமொழி நிகழ்ந்துவிடும் என்ற எம்முடைய அச்சம் காரணமாக எம்பெருமானே உன்னிடத்தில் ஒன்று கேட்போம். எம்முடைய உள்ளங்கள் உன் நண்பர் அல்லாதவருடைய தோளை கூடக்கூடாது. உன் அன்பரையே நாங்கள் திருமணம் செய்ய வேண்டும். எம்முடைய கைகள் உனக்கு அல்லாது வேறு எந்த வேலையையும் செய்யக்கூடாது. இரவும் பகலும் எம்முடைய கண்கள் வேறு எதையும் கண்டு நிற்கக்கூடாது. எமக்கு இவ்வகை எம் கோமானாகிய நீ அருளினால் சூரியன் எத்திசையில் உதித்தால் தான் எங்களுக்கென்ன? பாடல் 20. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: போற்றி உன் தொடக்கமான மலர் போன்ற பாதம் அருளட்டும், போற்றி உன் முடிவான செம்மலர் போன்ற திருவடிகள் அருளட்டும். இறைவனுக்கு ஆதியும் அந்தமும் இல்லாததால் அவன் பாதமே எல்லாம். போற்றி எல்லா உயிர்களுக்கும் தோற்றம் ஆன பொற்பாதத்திற்கு போற்றி, எல்லா உயிர்களுக்கும் இன்பமாகும் பூ போன்ற கழல்களுக்கு போற்றி, எல்லா உயிர்களுக்கும் முடிவாகும் இணையான இரு பாதங்களுக்கு போற்றி, திருமாலும் நான்முகனும் காணாத திருவடி தாமரைக்கு போற்றி, நாம் உய்யுவுறு மாறு ஆட்கொண்டருளும் பொன்மலரான திருவடிகளுக்கு போற்றி போற்றி மார்கழி நீராடுவோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.